Hi friends, welcome to Ami and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற செல்ல குட்டீஸ்க்கு வந்துட்டு அமேசானில் ஒரு ஆர்டர் போட்டிருக்கோம். அது என்னன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணலாம் வாங்க. கட் பண்ணலாமா? அமேசானில் தான் வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். பேக்கிங் சூப்பராக கொடுத்துருக்காங்க, நீட்டாக இருக்குது பேக்கிங்கு, டேமேஜ் ஆகாத அளவுக்கு. பில்லு உள்ளே போட்டிருக்காங்க. நம்ம பாரு, பாரு, அதுக்குள்ளே ஓப்பன் பண்ணலை, அதுக்குள்ளே வராங்க பாரு. காட்டுங்க. இங்கே பார்த்தீங்களா என்ன ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கோன்னு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். பியூர் பெட்டில் இருந்த creamy crab and chicken treat தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ட்ரீட் பார்த்திங்கன்னா நம்ம எப்போயாவது கொடுத்துக்கலாம், அப்பப்போக்கு வந்து கொடுக்கக்கூடாது. இதில் பேக்கில் பார்த்தீங்கன்னா மொத்தம் டுவெண்ட்டி இருக்குது, கரெக்டாக? Buy twenty get four free, twenty four இருக்குது. ஓகே, ஓப்பன் பண்ணுங்க. குட்டீஸ் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒருத்தர் ப படுத்திருக்காங்க. இந்த அம்மா இங்கே க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க, அந்த அம்மா அங்கே படுத்திருக்காங்க, இவர் வந்து இங்கே உட்காந்துருக்காரு. இப்போ நம்ம ட்ரீட்டை ஓப்பன் பண்ணிட்ட பிறகு இவங்களோட ரியாக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, எப்படி சாப்பிட்றாங்க எல்லாம் பார்க்கலாம் வாங்க. ட்ரீட்டை வந்துட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஆல்ரெடி வந்து நம்ம அபுக்கு வந்து ஹீராக்கும் அபுக்கும் நம்ம கொடுத்துருக்கோம்ல ட்ரீட்டு. ஆமாம், ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. ஃபுல்லாக எடுத்து வெளியே காட்டுங்க, அப்புறமா உள்ளே போட்டுக்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள் டுவெண்ட்டி ஃபோர் பீசஸ் இருக்கா, கரெக்டாக? இதுவே வந்து தாராளமாக போதுமானது. அந்த இதில் இருக்கிற அந்த ட்ரீட்டில் இருக்கிற அந்த கேட் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக இருக்குது, அழகாக. ஓகே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி கொடுக்கலாமா? என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா? ட்ரீட்டு சாப்பிட்லாமா? ஹீரம்மா, ஹீராக்குட்டி, ஒய் ஹீராக்குட்டி, காட்டு என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ட்ரீட் ஞாபகம் வருதா? எந்திரிச்சு வந்துட்டா பாருங்க கிட்டக்க. ஞாபகம் வருதா பப்பு உனக்கு? ஒய், இப்போ கொடுத்து பார்ப்போம். கட் பண்ணுங்க. ஐயையோ, என்னடா இது? ஏய், எப்போ மாமா ட்ரீட்டு?
இங்கே பாருங்க, ட்ரீட்டுக்கு வந்துட்டு வந்திருக்கிறத பாருங்க.
ஃபர்ஸ்ட் அபு கொடுக்கும்.
எல்லா எவ்வளோ சீக்கிரமாக குட்டிங்க எல்லாம் வந்துருச்சுங்க குட்டிங்க. ஆ நார்மலாக கூப்பிட்டா ஒரு பயலும் மதிக்க மாட்டாப்ல.
இருடி இருடி.
ம் ட்ரீட் கொடுக்கும்போது எவ்வளோ சீக்கிரமாக வர்றதை பார்த்தீங்களா? இங்கே வா, கிட்டக்கு வா அபு, இங்கே வா. ஜாராக்கு கொஞ்சம் குடுடி. ஜாராமா பார் பின்னாடி ஓடி தேடிக்கிட்டே இருக்கா.
இந்தா சாரா, இந்தா இருடி.
ஜாரா குட்டிக்கு கொடு. ம் ம் பார்த்தீங்களா? அதாவது இந்த ட்ரீட் கொடுத்தா வந்து ரொம்ப வந்துட்டு நம்ம பெட் வந்துட்டு ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்களாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போதே எங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. அதனால தான் இந்த தடவை ஜாரா குட்டி வரான்னு சொல்லிட்டு நான் ஸ்பெஷலாக இது வந்துட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். சரி, அவள் நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் இது ஆர்டர் ப்ளேஸ் பண்ண அப்படின்ட்டு.
சும்மாடி இறங்குடா.
ஜாரா வா, ஜாரா சாப்பிடு வா. ம் இப்போ இப்போ ஜாராவும் அபுவுமே வந்து ஃப்ரெண்ட் ஆகிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சாப்பிட்றது பாருங்கள், மேலே ஏறி ஏறி. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்ட்டு. இந்த ட்ரீட் வந்து அப்படி என்ன மயக்கத்தை கொடுக்குதுன்னே தெரியல, அவ்வளோ டேஸ்ட் அதுக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். டே சாராந்தா, ஜாராந்தா, ஜாரமாந்தா. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றாங்க. இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம். இந்த சாரா குட்டி இந்தா, இந்தா இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வாடி, இங்கே வாடி, இங்கே வாடி, இந்தா. இந்த ஹீராவே ஃபுல்லாக முடிச்சிருவா போல இருக்கு ஒரு ட்ரீட்டை ஃபுல்லாகவே. இங்கே வா ஜாரா குட்டி, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, கிட்டக்கு வா, கிட்டக்கு வா, இந்தா, இந்தா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வாமா. ஏம்மா பயப்படுது? இங்கிட்டு வாமா. இந்தா அப்படின்னா இந்தா. இங்கே பாருடி, அப்பவும் ஜாராவும் கிட்ட கிட்டக்கா இருக்கிறத.
ஏமா?
ம் அச்சிச்சோ, கவரு ஃபுல்லாக கடிச்சிட்டாளே வா. ஆ சரி சரி சரி, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, அப்புனாக்கு கொடுப்போம். வா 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 வாடா, சும்மா பண்ணாதடா, சீனை போடாதடா, சீனை போடாதடா. இரு, அப்புறம் நீ அடி வாங்க போற அபுக்குட்டி கிட்ட. ம் இங்கே பாருங்க, அப்புக்குட்டான் எப்படி சாப்பிட்றான் பாருங்க. பா, இந்த கிரேவி வாசனை மூக்க தொலைக்குது. இருடி இருடி, ஒரு நிமிஷம் இருடி.
ம் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த கிரேவி. மூணு பேருமே நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிட்றாங்க. கையில் இருக்கு பாரு, அம்மா கையில். ஐயோ, சச்சு புச்சுக் சச்சுக் புச்சுக் சச்சுக் புச்சுக்குன்னு சவுண்ட் வருது. எம்மடி எம்மடி. ம் இப்போ உன்னை கடிக்க போகிறான். இப்போ அடுத்தது உன்னை அடிக்க போகிறான் போல. மூடி மூடி வாயை பாரு, வாய. ம் போதும் போதும், விடு, கவரை விடு. இருடி, திட்ட போறான்டி, அப்புறம் அடி விழ போதுடி உனக்கு. போடி, நான் வேற தூக்கி வச்சிருக்கேன்டி, கோவப்பட போறான்டி. இரு ஹீரா, இரு ஹீரா, இரு. மா இன்னொன்று ஓப்பன் பண்ணுமா, பத்தலை மாமா. பட்டு குட்டிமா, இன்னொன்று இன்னொரு ட்ரீட் ஓப்பன் பண்ணு. இந்தா பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி செல்லு குட்டி தொங்கு குட்டி. ஆ சரி சரி, இந்தா இந்தா. ம் பிடிச்சிருக்கா குட்டிக்கு? ம் ஹீரம்மாக்கு பிடிச்சிருக்கா? சாரா குட்டி அவ்வளோவா லைக் பண்ண மாட்றா, அது என்னன்னு தெரியல, அவள் சரியாக சாப்பிட மாட்றா, அவளுக்கு பிடிக்கல போல இருக்கு. ஃபஸ்ட்டு சாப்பிட்டா அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டா. இந்தா. ஒரு வழியாக நம்ம குட்டீஸ் வந்து ட்ரீட்டை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்களுக்கு. இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.